உன்னெல்லாம் பயம்லாம் காட்ட கூப்பிடல, கொஞ்சம் ரெக்வஸ்ட் கேளு அவங்ககிட்ட. இன்னும் கொஞ்ச நேரம்
பயம் அப்படி காட்டிட்டா, அப்படி காட்டிட்டா, பயத்தை காட்டிட்டா.
என்ன
பாப்போம்.
அண்ணன் போற கம்பீரத்தை பாருல.
பிறவியில வந்ததுடா அதெல்லாம்.
எந்த ஸ்கூலுக்கு வா, காட்டு வா.
என்னப்பா?
யார் ஹெட்மாஸ்டர்? வா வா.
ஏய் நீ பைத்தியமாடா நீ?
என்ன
என்ன இது கோலம்?
பர்மிஷன் கேட்கணும்னா எப்படி தாண்டி போகணும்? நம்மளை பார்த்தாலே ஒரு வந்து கெத்தா இருக்கணும். என்ன பையன் ஒரு கோளாரா இருக்கானே, ஒரு மார்க்கமா இருக்கா புள்ளையா. ஐயோ ஃபீஸே வேணான்றாங்க பாரு.
இது பார்த்தா கெத்தாலாம் தெரியல.
என்ன பிரச்சனை? என்னெல்லாம் வந்து பேச முடியாது ஸ்கூல்ல. நீ போய் பேசு போ.
இப்ப நீ பேசாம வேற யார் பேசுவா?
சொல்லு, ஜூன் மாசம் 5ஆம் தேதி கட்டுறோம்னு சொல்லு ஃபீஸை. இப்பெல்லாம் முடியாது.
ஏ அதெல்லாம் கேட்க மாட்டாங்கப்பா அவங்க.
என்ன கேட்க மாட்டாங்கன்னா அப்புறம் என்ன எதுக்கு கூப்பிடுற?
ஏய் சண்டை போடாம வந்து நீ பேசுவா தான் உன்னை கூப்பிட்டு இருக்கேன் நானு.
ஐயோ நான் வந்தா கண்டிப்பா பெரிய சண்டையாயிடும். ஏன்னா எனக்கெல்லாம் முன்கோபம் ஜாஸ்தி. நாங்க தெரியல, நாங்கெல்லாம் வந்து தொட்டதுக்கெல்லாம் அறுவாடுக்கிற ஃபேமிலி நாங்க.
எங்க கோவத்தை காட்டணும்னு தெரியாதா உனக்கு கொஞ்சம் கூட?
எங்க வர சொல்றே? இந்த பாரு, நான் வெளியில நிப்பேன், நீ போய் பேசிட்டு வா ஸ்கூல்ல. அவ்வளவுதான் சொல்லிட்டேன்.
ஏய் ஏன்
என்னால ஸ்கூலுக்குள்ள வர முடியாது.
வெளியில இருக்க ஆளுங்க கூட சமாளிச்சிரும் பொழுது உன்னை என்னால சமாளிக்க முடியல.
இப்ப என்ன பண்ண சொல்ற நீ?
ஏய் சொல்லுப்பா கொஞ்சம்.
அவங்க கிட்ட போய் கெஞ்ச சொல்றியா? ஐயா சாமி என் பையனுக்கு ஃபீஸ் நான் வந்து ஜூன் மாசம் அப்படிலாம் என்னால சொல்ல முடியாது. பாரு, மதுரைக்காரங்களுக்குன்னு ஒரு குணம் இருக்கு. எங்க மேல தப்பு இருந்தா கை கட்டி நின்று அடி வாங்குவோம்.
உன்னை பார்த்தா அடிக்கிற மூஞ்சி மாதிரி தெரில, அடி வாங்குற மூஞ்சி மாதிரி இருக்கு.
தப்பு இல்லைன்னு நினைச்சுக்க, எங்களை கட்டி புடலாம் அடிக்க முடியாது பாத்துக்கிட்டே.
ஆமா இந்த பந்தாக்கு ஒன்றும் குறைச்சல் கிடையாது. பிரச்சனையை சால்வ் பண்ணுனா வரது கிடையாது. ஏன் உனக்கு பயமா என்ன?
பயமா? எனக்கா?
பயமா யாருக்கு?
பயந்து போய் தான் நீ இப்படி சொல்றியா என்ன?
எனக்கா? ஹே, பயமே என்ன கண்டா பயப்படுண்டி.
உனக்கு தான். அப்ப வந்து என்ன பண்ண நீ?
பயத்துக்கே பய காட்டின பரம்பரை நாங்க.
உன்னெல்லாம் பயம்லாம் காட்ட கூப்பிடல, கொஞ்சம் ரெக்வஸ்ட் கேளு அவங்ககிட்ட. இன்னும் கொஞ்ச நேரம்
பயம் எப்படி காட்டிட்டா, அப்படி காட்டிட்டா, பயத்தை காட்டிட்டா.
என்ன மூஞ்ச தெரியல, எதுக்குதான் முகத்துல முழிக்கிறேன்னு தெரியல உன் முகத்துல எல்லாம்.
பின்ன பயம் காட்ட சொல்ற வந்து பயம் காட்டுறதா ரவிராஜுக்கு வந்து அப்படியே பருப்பு சாதம் சாப்பிட்ற மாதிரி காட்டு போயினே இருப்பான் அப்படியே.
என்கிட்ட காட்டின மாதிரி தயவு செஞ்சா என்கிட்ட காட்டுற மாதிரி அங்க காட்டிடாதான்னு. நீ ஒன்னுத்தையும் காட்ட தேவையில்ல.
இப்ப என்ன ஸ்கூல்ல வந்து நான் பர்மிஷன் வாங்கணும், டைம் கேட்கணும், அவ்வளவுதானே.
ஸ்கூல்ல வந்து பேசு, கொஞ்சம் டைம் கேளு. ஆமா
இப்ப பார்,
என்னது பாரு, இது வேற மூட மாட்டேங்குது.
இப்ப என்னைய பாக்க இல்ல, இரு இரு இரு,
என்ன
பாப்போம்.
அண்ணன் போற கம்பீரத்தை பாருல.
பிறவியில வந்ததுடா அதெல்லாம்.
எந்த ஸ்கூலுக்கு வா, காட்டு வா.
என்னப்பா?
யார் ஹெட்மாஸ்டர்? வா வா.
ஏய் நீ பைத்தியமாடா நீ?
என்ன
என்ன இது கோலம்?
பர்மிஷன் கேட்கணும்னா எப்படி தாண்டி போகணும்? நம்மளை பார்த்தாலே ஒரு வந்து கெத்தா இருக்கணும். என்ன பையன் ஒரு கோளாரா இருக்கானே, ஒரு மார்க்கமா இருக்கா புள்ளையா. ஐயோ ஃபீஸே வேணான்றாங்க பாரு.
இது பார்த்தா கெத்தாலாம் தெரியல,
இந்த பாரு, ஃபீஸே வேணாங்க, உங்க பையனை ஃப்ரீயா படிக்க வைக்கிறேன் +2 வரைக்கும் நம்ம சொல்லுவாங்க.
வெத்தா தெர்ற.
வா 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 வா.
ரவி ரவி நீ என்ன அடிதடி பண்ண போறியா? என்ன மிரட்டுறியா?
ஏய், அடிதடிலாம் அல்வா சாப்பிட்ற மாதிரி
உன் பேச்சு ஸ்ட்ராங்கியா, ஆனா உன் பேஸ்மெண்ட் ரொம்ப வீக்கியா.
சரியா?
இவன்
பஞ்சாயத்து பண்றதெல்லாம் எங்களுக்கு வந்து பருப்பு போலி சாப்பிட்ற மாதிரி. ஊர்ல வந்து பாரு எத்தனை சொம்பு நசுங்கி போயிருக்கின்ற என்னால.
பஞ்சாயத்துல பறகண்டி சொம்பு, அந்த பரம்பரையில வந்தவண்டி நானு.
ஏன் சொம்பு தூக்கி மண்டையிலே அடிச்சாங்களா?
யாருக்கிட்ட
சொம்பு உடைய மண்டை உடைக்கிறது பதிலா சொம்பு உடைஞ்சிச்சா?
அதான் போய் கேட்டு பாரு, நம்மளை பத்தி வெளியில போய் விசாரி.
அச்சுச்சோ, அவரா பயங்கரமானவராச்சே, அவர்ல கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்கப்பா அப்படின்னு சொல்லுவா.
கேட்டேன் கேட்டேன், அதை ஏன் ஏன் என் வாயால சொல்லணுமா நான் அதை?
சரி வா வா, இன்னைக்கு பாரு ஸ்கூல்ல பஞ்சாயத்தை மட்டும் பாரு. இன்னைக்கு ஸ்கூலே அப்படியே பங்காட போறேன் பாரு நான்.
ரவி, நம்ம போறது ஸ்கூலுக்கு போறோம், கொஞ்சம் டீசெண்டா வா சரியா? என் மானத்தை வாங்குறதுக்குன்னு வராத.
டீசெண்டாலாம் வந்தேன்னு வச்சுக்கோ, 10,000 ரூபா ஃபீஸை 5,000 ரூபான்னு வாங்கு. இப்போ நான் இந்த கெட்டப்பில் வந்தேன்னு வச்சுக்கேன், 5,000 வேணாம், உங்க சங்காத்தமே வேணாம், உங்க பிள்ளைய படிக்க வைக்கிறவங்க போங்க அப்படின்னு வாங்கு.
ஒரேடியும் புள்ளைய வேணாம், டிசி எழுதி கிழிச்சு கொடுத்துருவாங்க கையில.
சிக்கம் கொடுப்பான் அந்த ரவிராஜ், சிக்கம் பண்ணுவான்.
இவர் என்ன எச்சிக்கலை ஏகாம்பரம் நினைச்சிட்டியா? என்கவுண்டர் ஏகாம்பரம்.
வா
என்னடா லாங்குவேஜ் இது, கேவலமா இருக்கு ரவி.
வா ராதா.
படிச்சவ மாதிரியா பேசுற நீ? என்ன படிச்சிருக்க, என்ன பேச்சு இது? ச்சீ, கொஞ்சம் கூட நல்லாவே இல்ல. இப்படி எல்லாம் பார்த்தா இவனா அந்த இதுக்கு
என்னடி நீ இப்ப பாரு புளிப் மாதிரியே பேசிக்கிற, புளிப் ராதா. வாடி வா. சில நேரத்துல சில இடங்கள் எல்லாம் இப்படி போனாதான்,
நானும் வரட்டுமா?
பச்சை மண்ணுப்பா நீ.
எல்லா இடத்துலயும் டீசென்ட் காட்டக்கூடாது, கொஞ்சம் அன்டீசென்டாவும் இருக்கணும். அப்பதான் பூந்து விளையாட முடியும்.
அது அது ஒரு சண்டை நடக்கிற இடத்துல, சண்டை நடக்கிற இடத்துல பண்ணலாம், ஒரு பிரச்சனை வந்தா பண்ணலாம்.
நீ அங்கெல்லாம் சண்டையா? ரவிராஜ் இருக்கிற இடத்துல சண்டையா? ஏய், சண்டைன்னா அது நாங்க மட்டும் தாண்டி. நான் இருக்கிற இடத்துல நான் மட்டும்தான் சண்டை போடுவேன், வேற எவனும் போட முடியாது.
ஏண்டா எப்பேற்பட்ட ரவுடிங் கூட ஸ்கூல்லாம் வந்தாங்கன்னா அடக்கி வாசிப்பாங்க பசங்களோட லைஃபுக்காக.
நீ ஒன்று பண்ணு, எதுக்கு நான் வரணும்? நீ போய் ஒண்ணு மேல என் பேரை மட்டும் சொல்லு, ஹெட்மாஸ்டர் எழுந்து நிக்கிறாரு மட்டும் பாரு.
ஆமா, எழுந்து நிப்பாரு. வேணாவே வேணாம், நீங்க வரவே வராதீங்க, உங்க வீட்டுக்காரெல்லாம் கூட்டு வராதீங்கன்னு எழுந்து நிப்பாரு.
நீ எதுக்கு ஹவுஸ் ஓனரை கூட்டின்னு போற? நீ எதுக்கு ஹவுஸ் ஓனரை கூட்டின்னு போற? நான் வரேன்.
நீ தாண்டா வீட்டுக்காரர்.
நீ வீட்டுக்காரன்னு சொன்ன, ஓ ஹவுஸ் ஓனர் இல்லையா? அப்போ கேட்டேன்டி, போடி வாடி வா வா வா.
நான் வீட்டுல என்ன வாடகையா இருக்கேன் அவசரம் கூட்டு போறதுக்கு?
இன்னைக்கு கெத்தா மட்டும் ரவிராஜ்.
பாரு, நான் உன்னை கெத்தா வச்சுக்கணும்னு பாக்குறேன், நீயே வெத்தாயிடுற.
இது ஏதோ காமெடி பீஸ்ரா, ரொம்ப வீக்கா இருக்கான்.
என்னதான் பண்றதே தெரியல உன்னை வச்சுக்கிட்டு.
ராதா சரி பாரு, கம்முன்னு இரு. இங்கேருந்தே ஆரம்பிக்கிட்டா ரவிராஜ் சொல்லு, இங்கேருந்து ஆரம்பிக்கிட்டா பாக்குறியா?
என்ன
வா போடுறவனை தூக்கி ஒண்ணு வச்சா நினச்சிக்கோ, பலார்னு புழுக்குன்னு வச்சு வச்சுக்கேன். ஊரை நம்மளை பார்த்து எப்பயுமே அடி நம்மளுக்கு ஃபர்ஸ்ட் இருக்கணும், அப்புறமா தான் அவன் அடுத்த நம்மள அடிச்சாலும் பரவாயில்ல. ஆனா அடி மொத்த அடி நம்மளுக்கு இருக்கணும்.
எவ்வளவு அடியெல்லாம் வாங்கிப்ப?
3 வருஷமா பில்டப் தான் கொடுக்கறாரு, ஒன்னத்தையும் உடைக்க மாட்டேங்கிறாரு.
எல்லாம் அசிங்கமா இல்ல உனக்கு?
எதுக்கடி அசிங்கம் பண்ணோம்?
கேவலமா இல்ல? எவன் எவனோ வந்து அடிப்பானா, இவன் வாங்கிப்பானா அப்படியே?
குட்டி புலி பரம்பரை நாங்க.
ஷோ, எனக்கு வேற எதுனா வந்துட போதும்.
என்னடி பேசுற?
உன் பரம்பரை பத்தி எல்லாம் அங்க பேச டைம் இல்ல, அங்க டைம் ஆகுது.
வா, என் மாமன் குட்டி புலி எல்லாம் மீசியை முருகனா நினைச்சுக்கிறது பாரு.
வர்றி.
ஏய்
ஏய் என்னடா
என்ன நீயே டான்ற?
டா மீ.
இப்ப டான் டான் கூப்பிடாம என்னன்னு சொல்ல முடியும்? டி என்ன கூப்பிட முடியும்?
அப்ப வேணாமா சொல்லு? அப்ப வேணாமா?
என் இப்ப நீ என்ன கொடுக்க போற வேணான்ற?
ரகல வேணாமா? அப்போ டீசெண்டா போயிடலாமா?
நான் உன்னை ரகல டீசெண்டா பேசு ரவி.
ஓகே விடு, உனக்காக விட்றேன்.
ரகல எதுக்கு ரவி இப்ப பண்ற நீ? இல்லனா அப்படியே கீழ்ச்சிருவியாக்கும்.
இந்த அவமானம் உனக்கு தேவையா?
ஆளை பாரு, ஆளை மண்டை. ஏ வாடா,
இருடா, சேஞ்ச் பண்றல்ல.
ஏதேதோ ஒட்டிட்டு இருக்கு ஷர்ட்ல.
இதெல்லாம் ரத்தக்கரை, இதெல்லாம் ரத்தம், ரத்தம் பார்த்த பரம்பரை.
ரத்தக்கரை. கொசு அடிச்சிருப்ப, கொசு அடிச்சிருப்ப,
சரி வா வா வா.
அதானே உண்மை.
Hi sir, sir I am Raviraj, I am father of.
seek
ஓகேவா? இவ்வளோ டீசெண்டாக போதுமா?
இங்க என்னத்துக்கு பேசிட்டு இருக்க?
இல்லை அங்கே ட்ரெயின் எடுத்துக்கிறேன்டி, அவர்கிட்ட எப்படி பேசணும்னு சொல்லிட்டு.
வேலைக்கு இன்டர்வியூக்கு போற?
இன்டர்வியூ போல ஒரு எக்ஸாம் ஒரு ஸ்டைலாக பேசினா கொஞ்சம் பார்ப்பாங்கல்ல.
நீ நார்மலாவே பேசு, மூடிக்கிட்டு வா.
ஒன் what நான் எப்படி சொல்கிறேன்னு தெரியல sir. Can I give some times on the June 15th I will pay money and then fees. அப்படி பேசிட்டா
தமிழ்ல சொல்லுங்களேன்.
இங்கிலீஷ் தெரியாதா?
தேவையான அளவுக்கு தெரிஞ்சு வச்சிருக்கான், தமிழ்ல சொல்லுங்க.
ஒழுங்கா நீ ரவிராஜாவே பேசு. இந்த ஓவர் பந்தாலாம் வேணாம்.
என்னடி ரக்குடாவும் வேணாங்கிற என்னதான் பண்ண சொல்ற அப்ப என்னைய?
அரே இங்கிலீஷ் பீத்த கலப்பையா நீ? எதுக்கு இந்த ஓவர் ஆக்டிங்ன்ற, எதுக்கு இந்த சீனுன்ற?
சரி வா வா போ போ போ. சரி வா, டீசெண்டாக பண்ணப்பா. இன்னைக்கு நான் பேசுகிற இங்கிலீஷில் பாரு, அதிர போகுது பாரு ஸ்கூலு. வா போ,
இப்ப யார இங்கிலீஷ் பேச தெரியாதுன்றதுக்காக உனக்கு
நீ பாரு இன்னைக்கு, பாரு இன்னைக்கு.